Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யார் யாருக்கெல்லாம் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நிறைய பேர் நினைப்பீங்க. அப்படி வந்து யாரும் நினைக்க வேணாம். ஒரு விஷயம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி தான் அதை பற்றின பயம் நமக்கு இருக்கும். கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பயம் வந்து நமக்கு இருக்காது. அதனால் ப்ளவுஸ் கட்டிங் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து அது ஈஸின்னு நினச்சி செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக தான் தெரியும். அது ஒரு கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படிங்கிறவங்கெல்லாம் மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எனக்கு ரொம்பவே ஸ்டிச்சிங் பிடிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுறதுக்கு அளவு ப்ளவுஸ் வாங்குகிறோம் இல்லைங்களா, அந்த அளவு ப்ளவுஸ் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அந்த அளவு ப்ளவுஸில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கா? ஒரு ஒவ்வொரு சில ப்ளவுஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஊக்கு பீஸ் ஒரு அளவு இருக்கும், we piece ஒரு அளவு இருக்கும். அந்த சைட் ஜ ஜாயின் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடில் ஒரு ரைட் சைடு ஒரு அளவு இருக்கும், லெஃப்ட் சைடில் ஒரு அளவு இருக்கும். இல்லைன்னா அந்த சைட் ஜாயிண்டிங் வந்து அந்த டா கரெக்டாக ப்ளஸ் போட்ட மாதிரி வராமல் இருந்திருக்கும். அந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கும். நெக்கு வந்து வச்சு பார்த்துக்கோங்க. நெக்கு வந்து we piece ஊக்கு பீஸ் அந்த ரெண்டு ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு வர நெக்கும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது, இந்த மாதிரி வந்து அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமேலு கட்டிங் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எப்பயுமே வந்து ப்ளவுஸில் மேக்ஸிமம் மிஸ்டேக்ஸ் எல்லாம் வராத நம்ம வந்து கம்மி பண்ணிக்கலாம். கட்டிங்லேயே பார்த்திங்கன்னா வந்து முக்கால்வாசி மிஸ்டேக்ஸ் இல்லாமல் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். மீதி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டிச்சிங் தான். ஸ்டிச்சிங்கில் கட்டிங் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் அப்படின்னா ஸ்டிச்சிங் ஐம்பது பர்சன்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் வந்து நம்ம ப்ளவுஸ் கட்டிங் வந்து பார்க்கணும். இப்போ வந்து கை வந்து கட் பண்ணுறதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக இல்லை அப்படிங்கிறதுனால நான் ஈவனாக இருக்கிற மாதிரி ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறமேலு இது லைனிங் கிளாத் தான் நான் வந்து கட் பண்ணுறேன். அதனால வந்து டபுள் ஃபோல்டு பண்ணி ரெட்டை தையல் போடுற மாதிரி நான் வந்து தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கே தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு துணி விட்டுட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்தது நம்மளோட கையோட உயரம் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத மார்க் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி இந்த சைடில் வர டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து உள்பக்க கிளாத் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் மார்க் பண்ணிவிட்டு வெளிப்பக்க கிளாத் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் மார்க் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி குடஞ்ச பக்கம் வந்து அதுலேயே வந்து வந்துடும். எவ்வளோ அளவுக்கு வந்து குடஞ்சி விட்டணும் அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த குடஞ்ச பக்கத்தை மட்டும் ரெண்டு கிளாத்தை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். அப்படியே நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ரெண்டு கிளாத் குடஞ்ச பக்கம், மீதி வந்து ரெண்டு கிளாத் வந்து குடையாத பக்கம் அப்படி வந்து வந்துடும். இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டு டா அந்த இடத்துல எல்லாமே வந்து ஒரு அர்க்கார் போட்டு விட்டுடலாம். அப்போ தான் வந்து நமக்கு அந்த இது மாறாமல் நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பேக் ப்ளவுஸோட பேக் வந்து எப்படி வந்து நம்ம கட் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஆர்டர் வைஸாக வந்து கட்டிங் பண்ணிக்கோங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா நான் கட்டிங் பண்ணுறது ஃபஸ்ட்டு வந்து கை, அப்புறம் பேக்கு, அப்புறம் ஃப்ரண்ட்டு, அப்புறம் ஊக்கு பீஸ், அப்புறம் வந்து சி சாரி பட்டி, அப்புறம் ஊக்கு பீஸு, அதுக்கப்புறமேல் வந்து கிராஸ் பீஸு. இப்போ வந்து பேக் கட் பண்ணுறப்ப நம்ம ரெண்டு சைடு ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, சைட் ஜாயினை, அதுலேருந்து சென்டர் மார்க் பண்ணிவிட்டு நெக்கும் வந்து ரெண்டு சைடில் இருக்கிற நெக்கையும் ஒன்றா வச்சு பார்த்துட்டு அதுலேருந்து சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமே சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இதோட உயரம் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா அந்த டாட் பிடிச்ச இடத்துல இருந்து நமக்கு வந்து ரெடி அளவு ப்ளஸ் அதோட நம்ம வந்து தைக்கிறதுக்கு தேவையான துணியும் வச்சு இந்த மாதிரி நான் மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இப்போ சென்டர் மார்க் பண்ண இல்லைங்களா, அந்த சென்டரில் நல்லா வந்து தெரிகிற மாதிரி அச்சா ஒரு இது போட்டுக்கிட்டு இது அந்த நெக்கை வந்து நம்ம அப்படியே எடுத்து வச்சாலே போதும், அது நமக்கு அந்த நெக் ஷேப் வந்து வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு அது வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்கேல் வச்சு கூட வரைஞ்சிக்கலாம். ஓரலாக நீங்கள் வந்து சும்மா மார்க் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஸ்கேல் வச்சு வரைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா கூட பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக வந்துடும். கட் பண்ணுறப்பையும் நீட்டாக இருக்கும். இப்போ நெக்கை கட் ப நெக்கு வரைஞ்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு தள்ளிக்கோங்க. கால் இன்ச்சு தள்ளிட்டு அதே மாதிரியே வந்து இந்த சைடு கை பக்கமும் ஒரு கால் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கையோட சுற்றளவை கரெக்டாக வச்சுக்கிட்டு இந்த ஆம்கோல் கிட்ட நமக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா கிளாத் வேணுமோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத்தை விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி மூணு விரலை கரெக்டாக வச்சுட்டு இந்த மூணு இடத்துலையும் மார்க் பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வந்து ஆம்கோல் வளைவு வந்து எடுத்துடலாம். இது வந்து ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தடு தான். நீங்கள் கரெக்டாக ப்ளவுஸை மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சு வரைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆம்கோல் வளைவு வந்து கரெக்டாக வந்துடும். இதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படவெல்லாம் தேவையே கிடையாது. நீங்கள் வந்து போட்டிருக்கிறது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத இந்த ரெண்டுக்கும் நடுவில் சென்டர் பார்த்து அந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணினீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து கரெக்டாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி நம்ம போடுறதே வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம எது எந்த இடத்துல மிஸ்டேக்ஸ் வருது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. நம்ம வந்து போடும்போதே வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதை வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம வரைஞ்சிடலாம். இது இன்னும் பேக் பார்ட் வந்து நான் கட் பண்ணலை, உங்களுக்கு காட்டிட்டு ரெண்டையும் ஒட்டுக்கா வரைஞ்சி காட்டிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணலான்னு வச்சுருக்கிறேன். ப்ளவுஸை எடுத்து அப்படியே வைக்கிறேன். வச்சுட்டு அதோட நெக்கில் என்ன அளவு வருதோ அதே அளவு வரைஞ்சிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் வளைவு எந்த இடத்துல வருதுங்கிறத மார்க் பண்ணிக்கிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து அதே மாதிரி மூணு விரலை வச்சு இந்த மாதிரி நம்ம அப்படியே திருப்பி விட்டுட்டு அந்த மூணு இடத்துலையும் வந்து டாட் போட்டு அதை அப்படியே வந்து இது பண்ணிக்கலாம். நம்ம வந்து ப்ளவுஸோட அளவில் என்ன அளவு வருதோ அதையே தான் வந்து நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறோம். இப்போ விஐ பீஸில் வந்து பார்த்து ஊக்கு பீஸ் பார்த்திங்கன்னா வந்து கீழே எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு கால் கால் இன்ச்சு நீங்கள் எவ்வளோ பிடிச்சி தைப்பீங்களோ அந்த அளவுக்கு விட்டுருங்க. இப்போ சென்ட்ரு டாட் எப்படி மார்க் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதை மடித்து வச்சு அந்த டாட்டை எடுத்து இந்த மாதிரி வந்து வச்சோம் அப்படின்னாவே நமக்கு வந்து அதோட ஹைட் வந்து கிடச்சிரும். அந்த ஹைட்டை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி வளைவு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேல அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுனால நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஈஸியாக பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே நம்ம வந்து கட் வரைஞ்சாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை கட் பண்ணினதுக்கு அப்புறமேலு பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து ஒன்று போல் இருக்கா, நமக்கு வந்து இந்த கரெக்டாக வருதா, இல்லை அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். கிளாத் வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி நகராமல் பார்த்துக்கோங்க நீங்கள். ஏன்னா வந்து கொஞ்சம் அப்புறம் நகர்ந்தது அப்படின்னா அதில் ஏதாவது வந்து மிஸ்டேக்ஸ் ஆயிரும். முடிஞ்ச வரையுமே பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது நமக்கு அது ஒரு பயம், பதட்டம் இந்த மாதிரி எல்லாமே தான் இருக்கும். என்னை நம்பி வந்து ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமர் ப்ளவுஸ் கொடுக்கும்போது அந்த ப்ளவுஸை வாங்கி வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் பக்கமாக வந்து அந்த ப்ளவுஸை நான் வச்சு வச்சு பார்த்துட்ருக்கிறேன். நான் வந்து கட் பண்ணினேன்னா கரெக்டாக வருமா, நம்மளை நம்பி கொடுத்துருக்குறாங்க, கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும், எப்படி வந்து அடுத்தவங்க துணியை வீண் பண்ணிட்டோம்னா ரொம்ப சங்கட்டமாக போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடவே வந்து அதை ரொம்ப நேரம் வச்சு வச்சு பார்த்துட்டு தான் நான் வந்து கட் பண்ணினேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை ப்ளவுஸுக்கு மேலே வந்து கட் பண்ணியாச்சு. இது ஒரு சாதாரண விஷயமா போயிருச்சு. அதே மாதிரி தான் நம்ம வந்து கட்டிங் பண்ணுறப்ப நம்ம அது ஒரு கற்றுக்கிறப்ப மட்டும்தான் வந்து அது நமக்கு பெருசாக தெரியும். மற்றபடி பார்த்திங்கன்னா கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு விஷயமாக தான் நமக்கு இருக்கும். இப்போ வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையுமே வந்து நம்ம ஒன்றா வச்சு பார்த்துக்கலாம். இப்போ பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு அந்த குடஞ்ச பக்கமெல்லாம் கரெக்டாக வருதா, சைடு ஜாயின் பண்ணும்போது பண்ணுறப்ப அந்த ப்ளஸ் போட்ட மாதிரி நமக்கு வருமா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அதில் ஏதாவது ஏற்றி இந்த தீமை இருந்ததுன்னா கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ டாட்ஸ் வந்து எப்படி பிடிக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நான் கொக்கி பக்கத்தில் அந்த கால் இன்ச்சு மட்டும் தள்ளி ஃபஸ்ட்டு டாட் வந்து வரும் இல்லைங்களா, அந்த இடத்த மார்க் பண்ணிக்கிறேன். அதை அப்படியே வந்து உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு அந்த டாட் பிடிச்ச அளவு இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ தூரத்துக்கு பிடிச்சிருக்கிறோமோ அந்த அளவு இருக்கு இல்லைங்களா, அந்த அளவை எடுத்துகிட்டு அந்த ஃபஸ்ட்டு டாட் மார்க் பண்ணின இடத்துலேருந்து இந்த மாதிரி வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம் அந்த டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக. இப்போ இதை வந்து நம்ம ஈவன் பண்ணி கட் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு தையல் போடும்போது கரெக்டாக இருக்கும். அதாவது இப்படி மடித்தோம் அப்படின்னா நமக்கு தைக்கிறப்ப அது ஒரே ஷேப்பில் வரும், அதாவது ஏற்றியும் தாத்தியமாக இல்லாமல் இருக்கும். இப்போ இது வந்து நம்ம ப்ளவுஸோட சென்ட்ரு வந்து நமக்கு கரெக்டாக வரணும். இதோட ஹைட்டை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிட்டு அந்த ஹைட் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு இப்போ இது ரெண்டுக்கும் நடுவில் நம்ம ஒரு கோடு போட்டுடலாம். பார்த்திங்களா, அந்த நம்மளோட ஷோல்டர்லேருந்து கீழே அந்த வர டாட்டு நமக்கு வந்து அப்படியே இந்த ஜஸ்ட் கிட்ட கரெக்டாக நேராக வரணும். அந்த மாதிரி வந்தது அப்படின்னா தான் ப்ளவுஸ் போடுறப்போ ஒரு கரெக்டான ஒரு அமைப்பில் இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்ப தள்ளியோ அல்லது இந்த பக்கம் கிராஸாவோ ரைட் சைட் கிராஸாவோ இல்லை லெஃப்ட் சைட் கிராஸாவோ அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இது வந்து ரெண்டாவது டாட் பார்க்கலாம். இது வந்து சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டாக மடித்து போட்டு அதோட சென்ட்ரு பார்த்துட்டு பார்த்துட்டு இது எவ்வளோ ஹைட் வருது அப்படிங்கிறது, எவ்வளோ தூரம் வந்து வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃபஸ்ட்டு டாட்டுக்கும் ரெண்டாவது டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்தது வந்து மூணாவது டாட் வந்து பிடிக்கலாம். மூணாவது டாட் மார்க் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஆம்கோல் கிட்ட இருந்து மேலே ஷோல்டர்லேருந்தே வந்து இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா அந்த மூணாவது டாட் எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரிஞ்சிரும். அந்த மூணாவது டாட் வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதை இப்படி எடுத்து போட்டோம் அப்படின்னா இந்த சைடில் வர கிராஸ் வந்து கரெக்டாக வரணும். அந்த மூணுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸு கரெக்டாக இருக்கணும். அது எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ வந்து இப்படி வர மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதில் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து வருதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த இடத்துலையும் நம்ம பிடிக்கிறதுக்கான கோடு வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இது இந்த ரெண்டாவது டாட்டுக்கும் மூணாவது டாட்டுக்கும் இருக்கிற இடைவெளி சரியாக இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்தது மூணாவது டாட்டுக்கும் முதல் டாட்டுக்கும் இருக்கிற இடைவெளி சரியாக இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த மூணுக்கும் உண்டான இடைவெளிகள் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம போடுறப்ப அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு பக்கம் கரெக்டாக இருந்து ஒரு பக்கம் தள்ளி இருந்து அப்படின்னா நமக்கு வந்து அது ரொம்பவும் ஒரு லைட்டாக அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அந்த கப் ஷேப் தூக்குன மாதிரி இல்லை வந்து பிதுங்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வந்து வரும். இதை மூணும் நம்ம பக்கம் பக்கமாக பிடிக்கும்போது நமக்கு அது வந்து ஒரு கூரான ஒரு கப் ஷேப்பாக வரும். ஸோ இது வந்து தள்ளி தள்ளி பிடிக்கிறப்ப நமக்கு வந்து அந்த டாட்ஸ்க்கு இருக்கிற இடைவெளி தள்ளி வரப்ப அது வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி வரும். நம்ம கஸ்டமரோட தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த டாட்ஸ் வந்து நம்ம பக்கமாகவோ இல்லை தூரமாகவோ நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து பட்டி வந்து நம்ம கட் பண்ணிடலாம். பட்டி கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி துணியை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அதே மாதிரி ப்ளவுஸில் என்ன அளவு வருதோ அதே தான் கட் பண்ணுறோம். நீங்கள் இது எந்த ஒரு மெஷர்மெண்ட்டு குழப்பம் இந்த மாதிரி உங்களுக்கு எதுவுமே இருக்க வேணாம். ஈஸியாக வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கீழே எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு வந்து மடித்து தைக்க விடுவேன். அந்த மடித்து தைச்சிட்டு மேலே வந்து அந்த ஓவர்லாக் போட்ட இடத்துல என் எவ்வளோ வருதோ அந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரியே இந்த சைட்லேயும் வந்து ஓவர்லாக் போட்ட இடத்துல எவ்வளோ வருதோ அதை மார்க் பண்ணிப்பேன். மார்க் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கமே எனக்கு நாலு நாலு வந்தது. கீழே வந்து ஒரு மூன்றரை வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து ஒரு அரை இன்ச்சாவது இந்த சைட்லேருந்து இந்த சைடுக்கு நம்ம வந்து சென்டர் கம்மியாக இருந்தால் தான் நமக்கு அதை வச்சு கப் ஷேப் தைக்கும் போது கச்சிதமாக அது வந்து உட்காரும். அதுக்காக தான் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸு கரெக்ஷன்ஸ் இது எல்லாமே பண்ணணும் அப்படின்னா நம்ம பார்த்து பார்த்து நம்ம கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸில் எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே வராது. கஸ்டமர்ஸ் வந்து உங்கள்கிட்ட திரும்ப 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 உங்கள்கிட்டயே தான் ப்ளவுஸ் வந்து கொடுப்பாங்க. நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை கட் பண்ணும்போது கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்ப என்ன நினைப்போம் சொல்லுங்கள்? எனக்கு அந்த கஸ்டமர் நம்மகிட்டயே கொண்டு வந்து துணி கொடுக்கணும், எப்பயும் நம்மக்கிட்டேயே தைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து நம்ம வந்து அதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுங்க. உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வேறு எங்கேயுமே போக மாட்டாங்க. ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலும் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்போ தான் வந்து மேலும் மேலும் கஸ்டமர்ஸ் வந்து அதிகப்படுத்த முடியும். இப்போ வந்து எல்லாமே கட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து நம்ம லைனிங் கிளாத் போட்டு வந்து மெயின் கிளாத்தில் வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா நமக்கு வந்து தைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ரொம்பவும் துணி விட்டு கட் பண்ணாதீங்க, ரொம்ப கம்மியாகவும் துணி விடாதீங்க. மீடியமாக விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து சரியாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப சுகுராக வந்து விட்டு கட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் தள்ளி கட் பண்ணுவாங்க. நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ், ஒரு அரை இன்ச் டிஸ்டன்ஸ் அந்த மாதிரி விட்டு தான் வந்து எப்பயுமே வந்து கிளாத் கட் பண்ணுவேன். மெயின் கிளாத்தோட ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேலே எக்ஸ்ட்ரா வர கிளாத்தஸ் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது கமெண்ட்ஸ் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறதுக்கு ரொம்ப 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 ஒரு thanks. மறக்காமல் எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.